அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் கூட்டு வாழ்க. பரமலை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் அதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு இஷ்டப்படி தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. அப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மல்ல இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்றென்றோது அஷ்ட சித்துதனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போது சித்திரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னை மெரிசல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 5/12/2024 வியாழக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சகானா மிஸ்ருத் குடும்பத்தார்கள், அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏல. மற்றும் கயத்தாறு சொக்கநாச்சியார்புரம் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் தம்பதியர்களின் மணமகள் வே மதில்செல்வி, மணமகன் ஆ முருகன் புதுமண தம்பதியர்கள் இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். புதுமண தம்பதியர்கள் மதிச்செல்வி முருகன் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். கயத்தாறு சொக்கநாச்சியார்புரம் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் இவர்களின் மகள் மணமகள் மதில் செல்வி மணமகன் முருகன் புதுமண தம்பதியர்களுக்கு இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் பொன் சீதா கோமதி நாயகம் கோம்சன்னன் ராமலட்சுமி தம்பதியர்களின் மகள் கோ பொன் அபிராமி மணமகன் வ பேச்சியப்பன் இன்று திருமண பந்தத்தில் அடித்து வைக்கும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். புதுமண தம்பதியர்கள் மணமகள் கோ பொன் அபிராமி மணமகன் வ பேச்சியப்பன் புதுமண தம்பதியர்கள் இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். பொன்னையாபிள்ளை புக் ஷாப், பழைய ரெண்டரையனா பொன்னையாபிள்ளை புக் ஷாப், தெற்கு பஜார், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. பொன் சீதா கோமதி நாயகம் மற்றும் ராமலட்சுமி தம்பதியர்கள் மகள் கோ பொன் அபிராமி மணமகன் பேச்சியப்பன் புதுமண தம்பதியர்கள் இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் புதுமண தம்பதியர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மணமக்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்போல் மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. மற்றும் மகாலிங்க மன்னன் அவர்கள் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர்ல இருக்கிறாங்க வித்யாம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் BSNL திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் BSNL Vijayalakshmi அம்மா சங்கரையா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் BSNL Maxwell Jeganathan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்னோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே போகணும்.
அண்ணா அப்படியே முன்னாடி போயிருங்க. அம்மா அப்படியே வாங்க.
போங்கம்மா ஐயா, அப்படி வாங்க வாங்க ஐயா, அப்படி வாங்க ஐயா, வாங்க முன்ன போங்க, முன்ன போங்கம்மா, முன்ன போங்க, மணமண வாங்கம்மா. போங்க ஐயா,
பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, திரும்ப தட்டுல வாங்கி வாங்கம்மா. கடகன்னு வாங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபய 5/12/2024 வியாழக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சகானா விஸ்வருத் குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. மற்றும் கயத்தாறு சொக்கநாச்சியார்புரம் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் தம்பதியர்களின் மகள் மணமகள் மதிச்செல்வி மணமகன் முருகன் ஐயா புதுமண தம்பதியர்கள் இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் புதுமண தம்பதியர்கள் முருகன் மதிச்செல்வி அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் மெஞ்ஞானம் கிடைக்கிறது வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள்.
மற்றும் உயர்திரு பொன் சீதா கோமதி நாயகம் கோம்சன்னன் ச ராமலட்சுமி தம்பதியர்கள் மகள் கோ பொன் அபிராமி மணமகன் வ பேச்சியப்பன் இன்று திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கும் புதுமண தம்பதியர்கள் கோ பொன் அபிராமி பேச்சியப்பன் இவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பார்வதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகர் பற்றி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. மற்றும் வித்யாமா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர்ல இருக்கிறாங்க வித்யாமா அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் செக்யூரிட்டி பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாயில இருக்கிறாங்க. மற்றும் BSNL Thirumuruga அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள். மற்றும் விஜயலட்சுமி அம்மா சங்கரையா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் BSNL Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL Maxwell Jeganathan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. இம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரையும் சேர்த்திருக்கா? எந்த ஊரு? சரி, பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன
வாங்கி இன்னொரு பிளேட் வாங்கி இன்னொரு பிளேட் பாத்தீங்கன்னா
நீங்க வந்து எவ்வளவு நாள் இருக்குங்க?
1.5 மாசம்.
1.5 மாசம். எந்த ஊரு?
நெருக்கடி.
எங்க? நெற்கட்டு ஜவளா? யாரை சேர்த்திருக்கீங்க? என்ன செய்து?
பையனு
கேன்சர் இல்லையோ? அதெல்லாம் இல்ல. சரி சரி, நல்லது. பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன முடியாதவங்க நம்ம பயனடையும். ஒரே ஆளு 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாமா? அது போக சாப்பிட வாங்கிடலாம்.
பிளேட்
Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
இந்த பக்கம் வாங்க.
அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் 11 வருஷமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
இது மட்டும்தான்.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்குமா, வாங்கிக்கோங்க. கஞ்சியாமா அந்த சைடு.
வருஷம் கோயிலுக்கு அப்படியே வரிசையா வாங்க.
ஆஸ்பத்திரி யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? பேட்டையா? என்ன செய்தி?